அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பொறுப்பேற்றது முதலே இப்போது நாட்டிலே பலதரப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு இப்போது முனைந்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்லாமல் பலதரப்பட்ட புதிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காகவும் அவர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். அத்தோடு குற்றங்கள் சார்ந்த குற்றங்களை செய்துவிட்டு தலைமறைவாக இருந்தவர்கள் சார்ந்து இப்போது ஒரு 30 பேருடைய பெயர் விவரங்களை அங்கே அவர் தொகுத்து அங்கே விமான நிலையத்திற்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். இந்த விமான நிலையத்தினூடாக இந்த நபர்கள் வெளியேறுவதற்கு தடை விதிக்கும்படி குறிப்பிடப்பட்டிருக்கு. எனவே இதிலே யார் யார் இருக்கின்றார் என்ற ஐயம் பலருக்கும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் மிகப்பெரிய ஒரு அடியை போட்டிருக்கின்றார். உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையிலே இருக்கின்ற பிரச்சனைக்குள்ளே எங்களை உள்ளே கொண்டு வந்து விடாதீர்கள் என்ற அடிப்படையிலே இப்போது அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதுமே இப்போது ராஜபக்சக்கள் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். அதுவும் மஹிந்தவையும் நாமலையும் தவிர வேற எந்த ராஜபக்சக்களுமே நாட்டிலே இல்லையா. பெசில் ராஜபக்சவும் தப்பிச் சென்று விட்டார். கோட்டாபய ராஜபக்சவும் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் நேபாளத்திற்கான பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அவருடைய சொந்த பயணமாக இது அமைந்திருக்கிறது. எனவே அங்கே தங்களுக்கு எதிரான கலவரங்கள் வெடித்துவிடும் என்ற அச்சத்தோடு தான் இப்போது அவர்கள் தலைமறைவாக இருக்கின்றார்கள். அத்தோடு ஊழல் குற்றவாளிகள் அத்தனை பேருமே கைது செய்யப்படுவார் என்ற அடிப்படையிலே இப்போது அதிரடி திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றார். இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது, பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் இப்போது இலங்கையினுடைய ஜனாதிபதியாக, புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். இந்த வாழ்த்தை தமிழிலே தெரிவித்திருக்கின்றார். அதுவும் தன்னுடைய முகநூல் பக்கத்திலே தமிழிலே இந்த வாழ்த்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் இப்போது பேசுபொருளாக இருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. இவை தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக் அவர்கள் நேற்று காலை அளவிலே பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் பொறுப்பேற்றது முதலே நாட்டிலே மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம் என்ற அடிப்படையிலே சமூக வலைதளங்களிலே மக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருந்தார்கள். இவர் பொறுப்பேற்றதுமே இங்கே பாச்சோறு பொங்கி கொண்டாடியவர்களும் இருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு பகுதிகளிலே பொங்கல் பொங்கி கொண்டாடியவர்கள் என்று தங்களுடைய கலாச்சார நிகழ்வுகளை அங்கே அனுரகுமார திசாநாயக்காக செய்து வருகின்றார்கள். எனவே காலி முகத்திடலிலே தொகையான மக்கள் ஒன்று கூடி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அந்த வெற்றியை கொண்டாடி இருந்தார்கள். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது வலு சாதாரணமாக பதவியேற்றிருந்தார். இலங்கையினுடைய மிக குறைந்த வயது ஜனாதிபதி என்று சொல்லப்படுகிறது. அத்தோடு இன்னும் ஒரு விடயத்தை மக்கள் இப்போது அதிகமாக பரப்புகின்றார்கள். தாடி வைத்த முதலாவது ஜனாதிபதி என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்கவை குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள் மக்கள். அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கை போது ஒருவேளை இன்றைய தினம் பாராளுமன்றம் கலைக்கப்படுவதற்கான வர்த்தமானி வெளியிடப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது.
அப்படி வெளியிடப்படுகின்ற போது புதிய பாராளுமன்றத்திலே புதிய பிரதமராக பல வருடங்களின் பின்னர் ஒரு பெண் நியமிக்கப்படுகிறார். கிட்டத்தட்ட 26 வருடங்களின் பின்னர் பெண் ஒருவர் ஜனாதிபதியாக மீண்டும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்கவினால். இன்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்னிலையிலே இந்த ஹரணி அபயவர்த்தன் அவர்கள் இன்றைய தினம் பொறுப்பேற்றிருக்கின்றார், இலங்கையினுடைய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கின்றார். எனவே இது இடைக்கால அரசாங்கத்திற்கு தான். எனவே எதிர்வருகின்ற காலத்திலே பொது தேர்தல் நடத்தப்பட்டு அதிலே மீண்டும் புதிய ஒருவர் பிரதமராக வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அங்கே பிரதமராக அல்லது எந்த கட்சி ஆட்சி அமைக்கப் போகின்றது என்பதையும் பொறுத்திருந்து நான் பார்க்க வேண்டும். எனவே பலதரப்பட்ட புதிய புதிய திட்டங்களினூடாக நாட்டை முன்னேற்றுவேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதோடு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு பதிலடி கொடுத்திருக்கின்றார். இதில் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருந்தார். அதே போன்று சீனாவினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ஷி ஜின்பிங் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருந்தார். அதோடு இன்னுமொரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த பிரான்சினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற இமானுவேல் மைக்ரோன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருந்தார். இந்த வாழ்த்தானது தமிழிலே வந்திருக்கின்றது. இதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. தமிழிலே தன்னுடைய முகநூல் பக்கத்திலே அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதி. எனவே இந்த விடயமும் அதிகமாக பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், அங்கே தமிழர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள் பிரான்சிலே. அதோடு தமிழிலே வாழ்த்து தெரிவித்த விடயமும் கொஞ்சம் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சொல்லியிருக்கின்றார், எல்லா நாடுகளோடும் நான் நட்புறவாக பயணிக்க தயாராக இருக்கின்றனே ஒழிய எந்த நாட்டோடும் நான் இணைந்து கொள்ள அல்லது இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பொறுப்புகளை என் தலை மீது சுமக்க நான் தயாரில்லை என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயத்தை இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் சொல்லியிருக்கின்றார். காரணம் என்னவென்று எல்லோருக்குமே தெரியும். இதுவரை காலமே இலங்கையிலே அதுவும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று இந்தியாவும் சீனாவும் மேற்குலகம் குறிப்பாக அமெரிக்காவும் பாடாக பாடுபட்டு வருகின்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் சொல்லியிருக்கின்றார், பூகோள அரசியல் நிலைமைகளிலே உங்களுக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனைகளை எங்கள் மீது திணித்து விடாதீர்கள். எனவே எல்லோரோடும் நாங்கள் நட்பாக பழக தயாராக இருக்கின்றோம். ஆனால் ஒரு நாட்டினுடைய சார்பு நாடாக இலங்கை இருக்காது என்றும் உங்களுடைய பிரச்சனையை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இரண்டு நாடுகளும் மிகப்பெரிய வல்லரசு பிராந்திய வல்லரசுகளாக மாறி வருகின்றார்கள். இரண்டு பேருமே ஒன்றாக சேர வேண்டும் என்பதுதான் இலங்கையினுடைய ஆசையும். எனவே இலங்கையை உங்களுடைய பிரச்சனைக்குள்ளே இழுத்து விட்டு விடாதீர்கள். அத்தோடு உங்களுடைய பிரச்சனையிலே ஒரு பகுதியாக இலங்கையும் மாறுவதற்கு தயாரில்லை என்ற அடிப்படையிலே மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்திருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம் பலரும் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள், அனுரகுமார வந்தால் சீனாவினுடைய கை ஓங்கலாம் என்று. அதோடு இந்தியாவும் கொஞ்சம் அச்சத்தோடு இருந்தது. எனவே இந்த பதிலானது எல்லோருக்குமே இரண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கின்றது, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும். எனவே இடதுசாரி கொள்கை கொண்ட ஒரு ஜனாதிபதியாக இப்போது தலை தூக்கி இருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. அதோடு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பல வேண்டுகோள்கள் சென்று கொண்டிருக்கின்றது. சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், தமிழ் வேட்பாளர்களாக இருக்கலாம், தமிழ் பொது வேட்பாளர் என்று எல்லோருமே தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். எல்லோருமே சொல்கின்ற விடயம் நாட்டிலே இருக்கின்ற அரசியலமைப்பை மாற்ற வேண்டும் என்பதுதான். அனுரகுமார திசாநாயக்கவும் அதைத்தான் சொல்லியிருந்தார். தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையிலும் இந்த அரசியலமைப்பு மாற்றப்படும், வெறுமனே 25 பேர் மாத்திரம்தான் இந்த அமைச்சரவையிலே இருப்பார்கள், 25 பேர் கொண்ட அமைச்சரவை உருவாக்கப்படும். எனவே இப்போது பார்க்கின்ற போது பல அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் வெறும் 25 பேர் கொண்ட அமைச்சரவை தான் உருவாக்கப்படும். அதுவும் தான் ஜனாதிபதியானவுடன் வருகின்ற இடைக்கால இந்த பாராளுமன்றத்திற்கு அமைச்சரவையானது 5 பேர் கொண்ட அமைச்சரவையாகத்தான் இருக்கும். அதில் பெண் ஒருவர் பிரதமராக இருப்பார் என்று சொல்லியிருந்தார். அது நிறைவேற்றப்பட்டு விட்டது. பெண் ஒருவர் பிரதமராக மாறிவிட்டார். ஆனால் இந்த 5 பேர் கொண்ட அமைச்சரவை உருவாக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே கவனத்தை ஈர்த்திருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. அதோடு இப்போது பல பொருட்களினுடைய விலை குறைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் பல திட்டங்களை அவர் முன்னெடுத்து செல்ல போகின்றார் என்று பார்க்கின்ற போது இப்போது இந்த ஊழல் குற்றவாளிகளுக்கு எதிராக ஒரு விடயத்தை கையிலே எடுத்திருக்கின்றார். இலங்கையிலே மிக மிக முக்கியமான குற்றவாளிகளுடைய பெயர் விவரங்களை 30 பேருடைய பெயர் விவரங்களை எடுத்து விமான நிலையத்திற்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். இங்கிருந்து யாரும் தப்பிச் செல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில். எனவே இப்போது எல்லோருமே விழி பிதுங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்தோடு தான் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் கொழும்பிலே இருக்கின்ற பள்ளிவாசலுக்கு சென்றிருக்கின்றார். அதே போன்று பௌத்த மத குருமாரை சந்தித்திருக்கின்றார். இப்படியான விடயங்களை செய்து வருகின்றார் அனுரகுமார திசாநாயக்க. அப்படி இருக்கின்ற போதுதான் அனுரகுமார திசாநாயக்க இங்கே பொறுப்பேற்றவுடன், ஜனாதிபதியாக பொறுப்பேற்றவுடன் ராஜபக்சக்கள் சிலர் தலைமறைவாகிவிட்டார்கள். இலங்கையுடைய முன்னாள் ஜனாதிபதியான கோட்டாபய ராஜபக்ச, பெசில் ராஜபக்ச, நாமல் ராஜபக்சவுடைய மனைவி, அதே போன்று மனைவியுடைய தந்தையார் என்று பல ராஜபக்சக்கள் தலைமறைவாகிவிட்டாராம். என்னத்துக்காக என்று பார்க்கின்ற அவர் பொறுப்பேற்றிருக்கின்றார். ஏதோ ஒரு குளறுபடி அல்லது ஊழல் குற்றங்கள் தங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்ற அடிப்படையிலே முன்கூட்டியே, அதாவது 30 பேர் கொண்டவர்களுடைய அந்த அறிக்கை அல்லது பெயர் விவரத்தை அங்கே சமர்ப்பிப்பதற்கு முன்னரே ஓரிரு நாட்களுக்கு முன்னரே கோட்டாபய ராஜபக்ச வெளியேறியிருந்தார். தேர்தல் வாக்கு எண்ணிக்கை பணிகள் இடம்பெறுகின்ற போதே பெசில் ராஜபக்சவும் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். எனவே கோட்டாபய ராஜபக்ச திடீரென்று வெளியேறி எங்கே செல்கின்றார் என்று பார்க்கின்ற போது சுற்றுலா செல்கின்றாராம் இந்த நேபாளத்திற்கு. நேபாளத்திலே இருக்கின்ற பௌத்த ஆலயங்களை தரிசிப்பதற்காக அவருக்கு இப்போதான் நேரம் கிடைத்திருக்கின்றது போல் இருக்கின்றது. அவர் அங்கே சுற்றுலா செல்வதற்காக அங்கே சென்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயமும் கொஞ்சம் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. அதோடு நாமல் ராஜபக்சவும் தன்னுடைய மக்களிடம் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். எங்களுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க வேண்டும் என்று மக்கள் நினைத்தீர்கள், நல்ல விடயம், நாங்களும் நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டு விட்டோம், இதை கற்றுக்கொண்டு நாங்கள் மீண்டெழுந்து வருவோம் என்று சொல்லியிருக்கின்றார். அதோடு இலங்கையினுடைய அடுத்த பிரதமருக்கான தெரிவு, அதாவது பிரதமரை தெரிவு செய்வதற்கு குறிப்பாக பாராளுமன்ற தேர்தலானது இந்த வருடம் நடைபெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. அதோடு ரணில் விக்ரமசிங்கவையும் சஜித் பிரேமதாசவையும் ஒன்றாக இணைக்கின்ற செயற்திட்டம் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை என்று தெரியவில்லை. ஆனால் இப்போது ஐக்கிய தேசிய கட்சி வட்டாரம் குறிப்பிட்டிருக்கின்றது, பொது தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்க போட்டியிட மாட்டாராம். அத்தோடு தேசிய பட்டிய நாடாளுமன்ற உறுப்பினராக ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றம் செல்லவும் மாட்டார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பதிலாக இன்னும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கே ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்து தெரிவு செய்யப்பட்டு விட்டார் இந்த பாராளுமன்றத்துக்கு செல்வதற்கு. அதோடு பொது தேர்தலிலும் தான் போட்டியிட மாட்டேன் என்று குறிப்பிட்டதாக அவருடைய வட்டாரங்களை இப்போது தெரிவித்திருக்கின்றது. அதோடு அலி சப்ரி அவர்களும், வெளிவிவகார அமைச்சராக இருந்த அலி சப்ரி அவர்களும் இத்தோடு இந்த அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முழுக்கு போட்டிருக்கின்றார். முழுக்கு போட்டு இப்போது அரசியலிலிருந்து ஓய்வு வருவதாகவும் அறிவித்திருக்கின்றார். எனவே அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்ற உடனே பல மாகாணங்களினுடைய ஆளுநர்கள் பதவி விலகி இருக்கின்றார்கள். மிக முக்கியமான பொது பொறுப்புகளில் இருந்தவர்கள் எல்லாம் பதவி விலக ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே நாட்டிலே ஒரு மாற்றம் ஏற்படும் என்று மக்கள் எதிர்பார்த்தார்கள். அந்த மாற்றம் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அந்த மாற்றம் ஏற்படுத்தப்படும் என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்கவனுடைய அவருடைய அந்த தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கை குறிப்பிட்டிருந்தது. எனவே அந்த தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையின்படி அவர் நடந்து கொள்வாரா, நாட்டிலே மாற்றத்தை ஏற்படுத்துவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது சார்ந்து உடனுக்குடன் தகவல்கள் வருகின்ற போது உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.